ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு என் தாயை செய்து வந்தேன். அம்மா மலரா ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு என் தாயை செய்து வந்தேன். மலராக மாறக்கூடாதா என் அம்மாவி மார்பினிலே சூடக்கூடாதா? சின்ன சின்ன மலராக வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா என் அம்மாவி மார்பினிலே சூடக்கூடாதா? ஓடக்கர மண் எடுத்து உன்னுருவம் செய்து வந்தேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே. நடந்தாள் அம்மாவே. அம்மா கள்ளோ தாயே கற்சிலையோ கலியுகத்தில் என்னம்மா தெய்வமாடா. கள்ளோ தாயே கற்சிலையோ கலியுகத்தில் என்னம்மா தெய்வமாடா. கல்லாக மாறக்கூடாதா என் அம்மாவி கருவறையே சேரக்கூடாதா? சின்ன சின்ன கல்லாக வெள்ள வெள்ள கல்லாக மாறக்கூடாதா? என் அம்மாவே கருவறைய சேரக்கூடாதா? ஓடக்கரை மண்ணெடுத்து உன்னுருவம் செய்து வச்சேன். ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க வந்து அம்மாவே நடந்தால் அம்மாவே.
இவனை என்னமோ ஏதோ நினைச்சேன்டா.
ஆமாங்க,
முதல் மோடி கனி மோடி, அது யாரு வேணாலும் எடுக்கலாம்.
ஆளை பார்த்தா செங்கல் சொல்ல வேலை செஞ்சுட்டு வர மாதிரி.
இப்ப அப்படிதான்டா இருப்பான்.
ஆ, எவ்வளோ ஒரு தைரியம் டேய்.
ஏய், இவனை விடக்கூடாதுடா.
வானவராயன் கோட்டை என்றால் கதி கலங்க வேண்டும்.
இந்த கோட்டைக்குள் கால் வைக்க உனக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கோ, நான் வைக்கிற மோடியை நீ எடுக்கிறேன்னு எவ்வளவு துணிச்சலா வந்திருக்கிற ஒரு மாதிரி.
எவ்வளவு அவனை முட்டி போட்டுன்னு வந்திருக்க நீ. எவ்வளோ ஆ ஆ
வச்ச முதல் மோடி எடுத்துட்டா, முதல் மோடி எடுத்துட்டா.
எப்படியோ எடுத்துட்டான். ஐயோ எடுத்துட்டான், தூக்க மாட்டேங்கிறான்.
எப்படியோ எடுத்துட்டான்டா. டேய்
இரண்டாவது மோடி.
கனி மோடி எடுத்துட்டான்.
ஆமா,
இரண்டாவது இருப்பது இந்த கருமோடி.
கருமோடி.
கருமாடி என்றால் என்ன?
கருமோடி என்றால் என்ன?
உலகத்தில் ஒரு மனிதனாக பிறந்தாலும் சரி, யாராக பிறந்தாலும் சரி, செய்யக்கூடாத பாவம் மூன்று. ஒன்று பசு பாவம், இரண்டாவது சிசு பாவம், மூன்றாவது பெண் பாவம் சொல்லுவாங்க. ஏன் மண்ணு முழுகிற
ஆ, வடசா வடை சாட்டம் வருது, வெளியே வருது.
பெண் பாவம். இந்த கருவானது நாம் தாயின் தாயின் கருவறையில் ஒதுக்கின்றோம். எப்படி ஆணின் சுரோனிதமும் பெண்ணின் சுரோனிதமும் ஒன்றாக சேர்ந்து
சேர்கிறதோ?
கருவாகி உருவாகி அதன் பிறகு
பத்து நாள் பத்து மாதம் கழித்து ஒரு குழந்தையாக பிறக்கின்றது.
ஆமாங்க,
அது போன்றுதான்
இந்த கருவுக்குள்ள
ஒரு உயிரானது இருக்கிறது. இந்த உயிரை வைத்து இந்த உயிரை எடுத்தால் அந்த பாவம் யாரடா சேரும்?
அவன் அவனை தான் சேரும், இவனை தான் சேரும்.
அவனைத்தான் சேரும் சத்தியமா.
அவனை திட்டமா கணேஷ் பிடி பிடிக்க மாட்டேங்கிறான்.
யாரா அவனை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
நான் அங்க சொல்லிங்கிறேன்.
இரண்டாவது மோடி, இந்த உலகத்தில் பாவத்துக்கென்று இருக்கும் ஒரே மோடி கருமோடியை வைக்கிறடா.
ஏ கருமோடி,
இதை எடுக்கிறானான்னு பார்க்கலாம்.
ஏ கள்ளிக்காத்தான், சொல்வதை கேள். உன்னோட உயிராகப்பட்டது பறி போய்விடும்.
இப்ப கூட ஒண்ணு கட்டல, இப்ப கூட ஒண்ணு கட்டு போல.
ஆமா,
ஐயா நான் வந்தது தவறு, உடனே தவறு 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 நீ இப்ப கூட சொல்லிட்டு ஓடிவிடும். போயிடா குட்டி, உன்னை பார்த்தா பாவமாக்குதுடா. உன்னை கொன்ன பாவம் என்ன வந்து சேரண்டா
எனக்கு வேண்டியது அந்த வன்னிய மரம். பசுவை கொன்றால பாவம், சிசுவை கொன்றால பாவம்.
பாவம்.
தாயக்குள் இருக்கக்கூடிய கரு, அந்த கருவை முட்டையை மோடியாக வைத்துக் கொண்டிருக்கின்றாய்.
ஆ
அந்த கரு உள்ள முட்டையை மோடியாக எடுக்க வேண்டும். இவ்வளவுதானே நான் எடுக்கின்றேன். தாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்? பாம்பே.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்? சொல்லு பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே.
அதன் முடி மேல் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே.
விளையாடு மாமே, விளையாடு மாமே, விளையாடு மாமே, விளையாடு மாமே.
அது போல் தலையவர்த்தே ஆனவமா அங்கமெல்லாம் விளையாடும்.
தைரியமா அவள் அகமெல்லாம் விளையாடும் தைரியமா. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. விளையாடு மாமே, விளையாடு மாமே, விளையாடு மாமே, விளையா. கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆடா முட்டை வச்ச பொட்டை எடுத்துட்டான் பாத்தியா? எனக்கு அப்பவே தெரியும் நீ ஆளு தாண்டா காணோம். பாத்தியா, ஒல்லியா இருந்தாலும் ஆ இதுதான் மாவு கோலம்.
என்னடா கோலம் இது? நான் பொங்கலுக்கு வெள்ளையடா அடிச்சுக்கிறாங்க எனக்கு.
<laughs> கருப்பா இருந்தல்ல.
முன்னாடியே
ஓம் டமால்.
எழில் மேவும் மாங்காடு தலத்தினிலே ஏகாந்தமாய் ஈசனையடையே ஊசி முனையில் நின்று தவம் செய்த எங்கள் காமாட்சி அன்னையை பணிந்தவர்க்கு சகல நலன்களும் வந்து சேரும், சர்வ மங்களம் உண்டாகும். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்து நிற்பாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்து நிற்பாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்து நிற்பாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். நெஞ்சார துதிப்போரில் நெஞ்சினிலே குடியிருப்பாள் அம்மா. நெஞ்சார துதிப்போரில் நெஞ்சினிலே குடியிருப்பாள். எலுமிச்சை கனி மீது எழிலாக வீற்றிருப்பாள். எலுமிச்சை கனி மீது எழிலாக வீற்றிருப்பாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கைய காத்து நிற்பாள், மகிமை பல புரிந்திடுவாள்.
ஏய் பத்தாயிரம்
மாங்காடு வாருங்கள்.
ஆணவம், அகம்பாவம், பொறாமை, அவ்வா இதையெல்லாம் வச்சுக்கிறியா நீ நல்லா இருப்பேடா பாவி. டேய் மண்டமால கண்டமால போட்டு பாவி. டேய்
யாரோ கம்பி கட்டி வச்சுக்கிறாங்க.
யாருங்காட்டில் ஸ்டேஜ் தான் கட்டிக்கிறாரு.
எல்லாம் பண்ணி மேய்க்கிற அடிச்சுட்டா.
டேய் கரு உள்ள மோடியை எடுத்தால் பாவம் வந்து சேரும் என்பதை நன்றாக தெரிந்து கொண்டோம்.
ஆமா ஆமா.
அந்த கருமோடி எடுத்தான். டேய் இந்த நெடுமோடி, இந்த நெடுமோடி இப்ப வைக்கிறேன்டா.
என்னடா இது? இது அது அங்க கேக்குறாரு அது.
இந்த நெடுமோடிய இப்ப வைக்கிறேன். இவன் எப்படி எடுக்கிறான்னு பாக்குறேன்.
ஏய், இது சாதாரண நெடுமொழி என்று நினைக்காதே. இது என்ன தெரியுமா? பட்டு போன வேங்கை மரம் அந்த பரமசிவன் கையில இருக்கிறதே சூலாயுதம். அந்த சூலாயுதம்டா இது.
சூலாயத்துக்கு சமம் என்பது மும்மூர்த்தி தேவருக்கும் ஆனதுதான் இது.
மும்மூர்த்தி தேவர்களுக்கு வழி. ஐயா ஆமா, இதில் தான் அடக்கமா இருக்காங்க. ஆமா, சமமானது.
சோளத்திற்கு சமமானது. இதை எடுக்க உன்னால முடியுமா? ரெடி இப்ப கூட ஒட்டி கட்டு ஓடி போற உன்னால தான் முடியும்.
அது மட்டும் கிடையாது, நான் கல்லிக்காத்தான் இதை சாதாரணமாக எடுக்கக்கூடாது. இரண்டுத்தையும் வாயாலையும் நாக்காலையும் கவி எடுத்து விட்டாய். இதை நீ எப்படி எடுக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி எடுக்க வேண்டும்?
உன்னுடைய காலால் எடுக்க வேண்டும்.
கரம் கொண்டு எடுக்கக்கூடாது.
கரத்தை தொடக்கூடாது, கால்களால் எடுக்க வேண்டும் இந்த நெடுமோடியை.
நீ காலால் காலால் எடுத்தினால் அந்த பரமசிவனுக்கு கோபம் பிறக்கும். கோபம் பிறந்தால் உடத்தை கேளு, ஓடிடு.
உன் உயிரை எடுப்பார்.
சம்பளம் சம்பளம் கூட நான் வாங்கி தரேன் உங்க ஊருக்கிட்ட தம்பிக்கிட்ட.
கூட ஓடி ஓடிப்படு.
உடலே விட்டு உயிர் பிரிந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் வைக்கின்ற மொழி அனைத்தையும் நான் எடுக்காமல் போக போறேன்.
ஆ, பையன் அவன்
சாவறதுக்கு தயாரா இதெல்லாம் வந்திருக்கிறான்.
அவன் நாலு வடை வாங்கி போதே தெரியும்.
வழிய போற வாய வீட்டு வரைக்கும் கூப்பிடுறான்.
வழிய போற சரீரம்
இப்போ
எப்ப உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக தெரியும்.
எங்கோ இருக்கிற யமனை வந்து எல்லாம் வச்சு அடைக்கிறான் இவன்.
இவ்வளவு தூரம் கிளி சொல்ற மாதிரி அறிவு என்பது
சொல்றேன், உனக்கு உன்னை கொன்றால் பாவம் எனக்குலடா வந்து சேரும்.
ஆ,
இருந்தாலும் நெடுமோடி எடுக்கிறேன்ற இந்த நெடுமோடியினை எடுக்கல உன் உயிரை நான் எடுத்துருவேன்.
அப்படி என்றால் அது நெடுமோடி என்னுடைய கால்களால் எடுக்க வேண்டும்.
ஆமா, ம்,
அப்படி எடுத்து விட்டால் அந்த நெடுமோடியாகப்பட்டது சுயட்டிய சிரசில் அடித்து இதை என்று உயிர் போக உரைக்கின்றார்.
அடுத்து நீ மாண்டு போவாய். ஆமா,
அந்த முறை எடுத்து காட்டுகின்றேன்.
ம்,
இவளாதி தட்டி என்னை யாரும் தட்டி கண்ணில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
அவள் ஆதி சக்தி நமையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
ஆதிசக்தி யாரும் சக்தி கண்ணில் புன்னகை அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
கோயில் மேல கோயில் மேல.
அச்சுதலை போக்குகின்றாய், அருதலும் வழங்க வந்தாய்.
அச்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலும் வழங்குகின்றாய்.
அச்சுதலை போக்குகின்றாய், அருதலை வழங்க வந்தாய். இசைத்தாரும் அம்மா, குலம் வாழ, என் குலம் வாழ, என் குலம் வாழ, நலம் வாழ அருள் காட்டம்மா.
அவளாதி சக்தி நமையாளும் சக்தி, அதில் புன்னகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா. கோவிந்தா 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 கோவிந்தா.